Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு புது விதமான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். சுவையாக சூப்பராக பத்து இட்லி கூட பத்தாதுங்க. அஞ்சு இட்லி வச்சுருக்கேன். இன்னும் அஞ்சு இன்னும் அஞ்சு இட்லி சாப்பிடுவாங்க. அதை எப்படி ஈஸியாக இந்த சட்னி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கிட்டேன். நல்லா பெரிய டீஸ்பூனால் ரெண்டு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கடலைப்பருப்போட ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொன்னிறமாக வறுக்கணும், கோல்டன் ப்ரௌனாக வரணும். இந்த கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் ரெண்டும் பொன்னிறமாக வறுத்துக்கணும். இது இந்த சட்னி நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்ல ஒரு சுவையாக இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது வந்து காம்பினேஷன் ஆகும். சூப்பராக இருக்கும். புது மாதிரியாக வித்தியாசமாக ஒரே மாதிரியே நம்ம சாப்பிடாமல் இதே மாதிரியும் கொஞ்சம் சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாகவே கிடைக்கும் நமக்கு. இந்த சட்னி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருந்தால் நல்லா சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பாருங்க, நல்லா இந்த மாதிரி வந்து வறுத்துக்கணும். அடுத்தது நான் ஒரு ஏழு எட்டு பெரிய வெங்காயம் தான் இந்த சட்னிக்கு போட்டுக்கிட்டேன். ஏழு எட்டு பெரிய வெங்காயம் நறுக்கி நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கணும். இதுவும் நல்லா வேகணும். நம்மளுக்கு இந்த வெங்காயமும் நல்லா வேகணும். நல்லா வந்து இதுக்கு இந்த சட்னிக்கு வந்து எல்லாமே நல்லா வெந்துக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. இதையும் போட்டு நம்ம வந்து வதக்கிக்குவோம். நல்லா வந்து ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு இப்போ அதை வந்து வதக்கணும். இதே மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம கல்லுப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கல்லுப்பு நம்ம சேர்த்தோம்னா சீக்கிரமே நம்மளுக்கு வந்து வெங்காயம் வெந்து வந்துடும். அதனால கல்லுப்பு வந்து கல்லுப்போ அல்லது சால்ட்டோ ஏதோ சேர்த்துக்கோங்க. அடுத்தது நான் வந்து ஒரு நாலு தக்காளி பழம். அடுத்தது வந்து நம்ம மிளகாய் சேர்த்துக்குவோம். மிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு பத்து மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பத்து மிளகாய் நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் காரம் கூட வேணால் கூட போட்டால் இன்னும் நம்மளுக்கு வந்து இந்த சட்னி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன குழந்தையெல்லாம் வந்து காரம் சாப்பிட மாட்டாங்களா ஒரு சிலவங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க காரத்துக்கு. இதையும் போட்டு வதக்கணுன்னா நம்ம வந்து தக்காளி நான் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு நாலு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. அடுத்தது புதினா கொத்தமல்லி அதுவும் நல்லா ஒவ்வொரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி நல்ல சத்தான சட்னியும் கூட நம்ம நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்ல ஒரு மணமாக நல்ல கம கமன்னு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இந்த மெத்தடில் நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு மூணு சொலை புளி போட்டுக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. அதையும் எல்லாமே நல்லா வேகட்டும். இது நல்லா வெந்து வரணும். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ இருந்தது கொஞ்சோன்னு ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வெங்காயம், தக்காளி, மற்ற பொருள் எல்லாமே நல்லா நம்மளுக்கு வேகணும். அடி பிடிக்காமல் எல்லாத்தையுமே நல்லா வெந்து வச்சுக்கணும். இப்போ ஆறினோன்னே நம்ம வந்து மிக்சி ஜார் எடுத்துக்குவோம். நல்லா ஆறினோன்னே மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. ஒன்றா போட்டாலும் சரி, இல்லை மிளகாயை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு போட்டாலும் சரி, நம்ம சாய்ஸ் தான் அது. நல்லா அரைது நல்லா வந்து நம்ம அந்த சட்னியை கொஞ்சம் நம்ம வந்து நெய்ஸாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து சட்னி தாளிக்க ஒரு வாணல் நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ அது தாளிக்க ஒரு ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கிட்டோம். இந்த சட்னிக்கு ரொம்பலாம் நம்மளுக்கு தேவை தேவைப்படாது ஆயில். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் இருந்தாவே இந்த சட்னி செஞ்சிடலாம். கடுகுந்த உளுந் உளுந்தம்பருப்பு வந்து நம்ம போட்டாச்சு ஒரு ஸ்பூன் அளவு. நல்லா அது வந்து வெடிக்கட்டும். நல்லா அந்த உளுந்தம்பருப்பு கருகாமல் பொன்னிறமாக வறுக்கணும். அடுத்தது வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். நல்லா ப்ரெஸ் கருவேப்பிலையாக போட்டுக்கோங்க, அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டாக நம்மளுக்கு கொடுக்கும். கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இது எல்லாமே நல்லா வறுக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி மிக்சிலேயோ நம்ம அம்மிலேயோ எதில் அரைக்கிறோமோ அதை அரைச்சி ஊற்றி அதை எடுத்து ஊற்றிக்கோங்க. இந்த சட்னியை நம்ம கொதிக்கலாம் விடணும்னு நம்மளுக்கு இது கிடையாது. இந்த சட்னியை அப்படியே நம்ம ஒரு கிண்டி கிண்டிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே வதங்கினனால. இந்த சட்னி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. மறக்காமல் எஸ்டிஎம் லாக் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நானும் இன்றைக்கி இட்லி தான் எங்கள் வீட்டில் நைட்டு. இந்த நைட்டுக்கு இந்த இட்லிக்கு தான் இந்த சட்னி அரைச்சி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. Thanks for வாட்சிங். Bye bye friends.